Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் மதன்.
இப்போ nirmala sitharaman அவர்கள் தமிழ்நாடு வந்திருந்தாங்க. குறிப்பாக கோவை வந்து அங்கே வந்து தொழிலதிபர்கள் எல்லாம் சந்திச்சாங்க. இந்த மாதிரி தொழில் முனைவோர்கள் அவங்களுக்கு அரசின் திட்டங்கள் என்னெல்லாம் சலுகைகள் செய்திருக்கிறது அதெல்லாம் பயன்படுத்திக்கிங்க அப்படிலாம் சொல்லி நிறைய பேசினாங்க. அதில் ஒரு பண்ணு ஜாமை வச்சு ஒருத்தர் பேசி பெரிய அளவில் தெரியும், அன்னபூர்ணா விவகாரம் பெரிய அளவில் சர்ச்சையாகி நம்ம அதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதே நிகழ்ச்சியின் தொடரில் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று நடக்குது. அதில் ஒரு தகவல் வந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார். அது வந்து எவ்வளோ முத்ரா லோன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு உடனே அவங்க டபுள் செக் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியே சொல்கிறாங்க. அப்போ அதில் வந்து இந்தியா முழுக்க 30 லட்சம் கோடி வந்து நாங்கள் வந்து முத்ரா லோன் கொடுத்துருக்குறோம், தமிழ்நாட்டில் 3 லட்சம் கோடி கொடுத்துருக்குறோம், Coimbatore ல வந்து 20 லட்சம் பேருக்கு வந்து கொடுத்துருக்குறோம் அப்படிலாம் சொன்ன உடனே பத்திரிகையாளர் அதிர்ச்சியாக வர்றார். அதிர்ச்சியாகி அதை மறுபடியும் சொல்லுங்கன்னா மறுபடியும் நான் செக் பண்ணி சொல்றேன்னு மறுபடியும் அதே தான் சொல்றாங்க. இது இப்போ பேசு பொருளாக மாறி இருக்குது. இது நடைமுறையில் யாருமே இப்படி பார்க்கல. இப்போ லோன் வாங்கினது யார் தான் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருது. 30 லட்சம் கோடிங்கிறது ஒரு பெரிய தொகை, யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு தெரியாமலே இது போகுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது இல்லை?
எங்களோட personal account plus company account அப்படின்னு ரெண்டு பேங்காக பிரித்து வச்சிருக்கிறோம். அந்த பேங்க்ல கேட்டப்போ கூட என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் பிரான்ச்சுக்கு வந்து முத்ரா லோனுக்கு இது கிடையாதுங்க, எங்கள்கிட்ட அந்த ஃபெசிலிட்டி கிடையாது அப்படின்ட்டாங்க. வங்கிகளில் வேலை பார்க்கும் நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. முகநூல் மூலமாகவே நண்பர்கள் ஆனவர்கள், ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்னு. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் சொன்ன உடனே அவங்களுக்கு எல்லாம் தொடர்பு கொண்டு கேட்டேன். கேட்டதில் மொத்தம் 16 பேரில் ஒரே ஒருத்தர் தான் எங்கள் பேங்க்ல வந்து முத்ரா லோன் உண்டு அப்படின்னாங்க. மீதி 15 பேரும் எங்கள் பிரான்ச்சில் கிடையாது அப்படின்றாங்க. அப்போ எந்த பிரான்ச்லயுமே முத்ரா லோன் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றாங்கன்னா இது என்ன கணக்கில் வருதுன்னே தெரியல. அந்த வங்கிக்கு முதல்ல என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ இங்க இருக்கிற ஸ்டேட் பேங்க்னு வச்சுக்கோங்களேன், என் வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு ஸ்டேட் பேங்க், அந்த பேங்க்ல முத்ரா லோனுக்கு இது கிடையாதுன்ட்டாங்க. அப்போ எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கிண்டி பிரான்ச்சுக்கு போங்க அப்படின்றாங்க. கிண்டி பிரான்ச்சில் போய் கேட்டால் அங்கேயும் இல்லைன்ட்டாங்க. நீங்க டி நகர் ஹெட் ஆஃபீஸ் ஒன்று இருக்கு, அங்கே போங்க அப்படின்னு. அட போங்கடா அழுந்திட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இப்போ இவங்க சொல்ற கணக்கு படி பாத்தீங்கன்னா 5.6 கோடி பேருக்கு தமிழ்நாட்டுல முத்ரா லோன் கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்க. 5.6 கோடி பேர் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதுல வந்து 1 கோடி பேர் கிட்டத்தட்ட சென்னையிலே இருப்பாங்க. தமிழ்நாட்டோட மொத்த ஜனத்தொகையே 7.5 கோடி பேர் தான். இன்னும் 8 கோடியவே நம்ம அச்சீவ் பண்ணல, 7.5 தான் இருக்கும். இந்த 7.5 தான் நிம்மி மாமிக்கு பெரிய 7.5 மாறப்போகுது. இப்ப இந்த 7.5 கோடி பேர்ல 1.9 கோடி பேர் தான் மிச்சம் இருக்காங்க. இந்த 1.9 கோடி பேர் வந்து இன்னும் தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய வயதை அடையாதவர்கள். அப்ப அவங்களுக்கு லோன் எல்லாம் கொடுக்க முடியாது. அதாவது இப்ப என் பையன் பேர்லயே ஒரு அக்கௌண்ட் இருக்குங்க, அந்த அக்கௌண்ட்ல அவன் பணம் எடுக்க முடியாது. அவனும் அவங்க அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கையெழுத்து போட்டாதான் எடுக்க முடியும்.
கார்டியன் இருந்தால் தான்.
Minor account. So அதனாலேயே அவனுக்கு வந்து இன்னும் ஜிபே யூஸ் பண்ண முடியலன்னு வருத்தத்தில் இருக்கிறான். ஏன்னா ஜிபே யூஸ் பண்ணா அது அவனே டிரான்சாக்ஷன் பண்ற அக்கௌண்ட்டாக இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவங்க சொல்ற கணக்கு எடுத்து பார்த்தோம்னா 1.9 கோடி பேர், அதாவது 1,90,00,000 பேர் குழந்தைகளாக இருப்பாங்க. அது நேற்று பிறந்த பேபியாகவும் இருக்கலாம், இப்போ +2 படித்து காலேஜ் போகிறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்க பையனாக கூட இருக்கலாம். இவங்களுக்கு லோன் இல்லை, பேங்க்ல அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ இவங்க சொல்கிற கணக்கு படி பார்த்தா என் வீட்டில் என் ஒய்ஃப், நானும் என் ஒய்ஃபும் லோன் வாங்கியிருக்கணும், நீங்கள் வாங்கியிருக்கணும், உங்கள் ஒய்ஃப் வாங்கியிருக்கணும், அவர் கேமராமேன் தம்பி இருக்காரு அவரு, அவங்க அண்ணன், வீட்டில் இருக்க எல்லாருமே தமிழ்நாட்டில் முத்ரா லோன் வாங்கியிருக்கணும்.
முதியவர்கள்ல இருந்து 18 வயசு தாண்டினவங்க வரைக்கும்
நாளைக்கு சாவ போகிற கிழவியிலேருந்து,
ஓட்டுரிமை பெற்ற எல்லாருக்கும் லோன் கிடைச்சிருக்கணும்.
ஆமாம், நேற்று தான் போய் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கின பையன்லேருந்து இல்லை பொண்ணுலேருந்து நாளைக்கு செத்துன்ற கண்டிஷனில் இருக்க கிழவி வர எல்லாருக்கும் முத்ரா லோன் கொடுத்துருக்கேன் அப்படின்றது தான் இவங்க கொடுக்குற கணக்குப்படி பார்த்தா வருது. 5.6 கோடி பேருக்கு தமிழ்நாட்டில் லோன் கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்கன்னா இதுல இருந்து அப்ப யார் வாங்கினாங்க அந்த 5.6 கோடி அக்கௌண்ட்டு? அவங்க சொல்றது 5.6 கோடி வங்கி கணக்குகளில் முத்ரா லோன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ஒரு ஆவரேஜா மினிமம்னு வச்சிங்கனாலே 5 லட்சம் ரூபாய் முத்ரா லோனு.
ஒவ்வொரு அக்கௌண்ட் ஹோல்டரும் வாங்கியிருப்பாரு.
இப்போ 5 கோடி பேரும் 5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்கன்னா 5 × 5 25 லட்சம் கோடி, 25 லட்சம் கோடி ரூபாய் கடனா வந்திருக்கணும். அவங்களும் அந்த நம்பரை மேட்ச் பண்ணிட்டாங்க. 30 லட்சம் கோடி ரூபாய்.
அது நாடு முழுக்க தானே 30 லட்சம் கோடி, இந்தியா முழுக்க 30 லட்சம் கோடி, தமிழ்நாட்டில் வந்து 3 லட்சம் கோடி தானே சொல்றாங்க.
அப்ப இது என்ன கணக்கு? கணக்கே குழப்புது இல்லை. தமிழ்நாடு முழுக்க 3 லட்சம் கோடின்னு சொல்லியிருக்காங்க. 5 லட்சம் ரூபான்றது minimum loan amount. Minimum loan அமௌண்ட்டே 5 லட்சம் ரூபாய். அப்போ 5 லட்சம் ரூபாய் மினிமம் லோன் அமௌண்ட்டுன்னு 5 கோடி பேருக்கு வச்சிங்கனாலே 25 லட்சம் வருது. ஆனா இவங்க சொல்றது 3 லட்சம் கோடி தான் கொடுத்துருக்கேன்றாங்க. மேக்ஸ் படிக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். இல்ல மேக்ஸ் இதுல டபுள் செக் பண்ணி டபுள் டைம் செக் பண்ணி வேற சொல்லியிருக்கிறாங்க. இது நம்பர்ஸ் பூராமே தப்பா வருதுங்க. 3 லட்சம் கோடியை நீங்க 5ஆல பிரிச்சீங்கன்னா என்ன வரும்? 6 லட்சம் பேர் தான் வருவாங்க. 30 லட்சம் கோடி நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா வெறும் 6 லட்சம் பேர் தான் கணக்கு வருவாங்க. 6 6 5 30 லட்சம் கரெக்டா? அப்போ 6 லட்சம் பேருக்கு கொடுத்தாங்களா, 5 கோடி பேர் கொடுத்தாங்களா, 3 லட்சம் கோடி கொடுத்தாங்களா, என்ன கணக்குனே தெரியாத மாதிரி எல்லாமே குளறுபடியா இருக்கு.
இல்லை, இப்போ இந்த லோன் கொடுக்கறதுக்கு எந்த ஒரு பிடிமானமும் தேவையில்லை, அப்படிதானே?
ஆமா,
நீங்கள் தொழில் செய்யறதுக்கு லோன் தராங்க அப்படின்னா, ஏற்கனவே vanathi srinivasan கூட இந்த மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒன்று சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து சென்னையில் தரைக்கடை வைத்திருப்பவர்கள், கடை வைத்திருப்பவர்கள், சிறு தொழில் செய்யக்கூடியவங்க, சுய உதவி குழு எல்லாருக்குமே வந்து இந்த லோன் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போயே ஒரு டவுட் வந்தது, சரி தேர்தல் பிரச்சாரத்துக்காக வழக்கமாக போல போய் சொல்றாங்க போல அப்படின்னு நினைச்சா, இப்போ நிதியமைச்சர் வந்து சொல்றாங்களே.
இது இந்த கடை வச்சிருப்பவங்க, இந்த பிளாட்ஃபார்ம் கடை வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் லோன் கொடுத்துருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. யாருன்னா இவங்க கொடுக்கல, அது ஸ்டாலின் அவர்கள் வந்து சுய உதவி குழு மூலமாக கொடுத்துருக்கிறார். சுய உதவி குழுன்னு சொல்லி தனியாக ஒரு கோஆபரேட்டிவ் செக்மெண்ட் மாதிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அவங்கள ஒரு அமௌண்ட் போட சொல்லி அரசாங்கத்திலேருந்து ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அதன் மூலமாக வங்கியில் ஒரு கணக்கை ஓப்பன் பண்ணி அது மூலமாக ஒரு டேர்ன் போட்டு ஒவ்வொருத்தராக லோன் வாங்கி அவங்க தொழிலை பார்க்குறாங்கன்றது அது நடக்குது. அது ஸ்டாலின் பண்ணது, இவங்க பண்ணது இல்லை. இவங்க சொன்ன முத்ரா லோன் என்னன்னா எம்எஸ்எம்இ செக்மெண்ட்டுக்கு நான் கொடுக்குறேன்றாங்க. எம்எஸ்எம்இ செக்மெண்ட்ல முதல்ல 5 லட்ச ரூபாயை வச்சுட்டு நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு மிஷினரி வாங்குறதுக்கே பத்தாதுங்க அந்த காசு. அதுக்கப்புறம் இடத்துக்கு எங்கே போவ, கரண்ட்டுக்கு எங்கே போவ, வாடகைக்கு எங்கே போவ, அட்வான்ஸுக்கு எங்கே போவ, வேலை பார்க்குற ஆளுங்களுக்கு சம்பளத்துக்கு எங்கே போவ, அதெல்லாம் இப்போ 5 லட்ச ரூபான்றது பத்தவே பத்தாதுன்றது முதல்ல ஒரு விஷயம். இப்போ எனக்கு என்ன டவுட்டாக இருக்குன்னா, இது ஒரு பெரிய ஊழலாக இருக்குமா? ஏற்கனவே இவங்க வந்து குஜராத்ல வந்து செத்து போனவனுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டு காசு வாங்கினாங்க.
நம்ம இன்சூரன்ஸ் ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு.
குஜராத்ல
ஒரே நம்பர்ல லட்சக்கணக்கான பேர் பதிவு செஞ்சிருந்தாங்க இல்லையா? அது மாதிரி ஏகப்பட்ட
ஒவ்வொரு ஆதார் கார்டுக்கும் 10 பேர் 15 பேர் இன்சூரன்ஸ்னு போட்டு இன்சூரன்ஸ் ஸ்கேம் ஒன்று பண்ணாங்க இல்லை, சிஏஜிலேயே அதை வந்து போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. ஆனால் இந்த அதெல்லாம் வரும்போது மட்டும் இந்த ஊடகங்கள் பூரா வாயை முட்டு கம்முன்னு இருந்தாங்க.
இல்லை, அது சிஏஜி அறிக்கையில வந்தது. இப்போ ஏற்கனவே வந்து
ஏங்க சிஏஜி அறிக்கையில் தான் இப்படி தான் வந்தது தான் 2G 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 2Gன்னு கத்திக்கிட்டு இருந்தீங்க.
1,70,000 கோடி
அது 1,70,000 கோடி. இந்த ரோட் ஸ்கேமு கிட்டத்தட்ட 7.5 லட்சம் கோடி. 1 லட்சம் பெருசா, 7.5 லட்சம் பெருசா.
துவாரகா சாலை சொல்றீங்க.
துவாரகா சாலை அது ஒன்று 18 கோடியா ஒரு கிலோமீட்டருக்கு.
ஆமா, அமைச்சரவையில் சாங்ஷன் ஆனது.
எனக்கு முதல்ல 18 கோடியே எதுக்குன்னு தெரியல. ஏன்னா அந்த காலத்துல 18 கோடின்னு சொல்லியிருந்தா கூட ஆளுங்களை நிறைய பேர் வேலைக்கு வைக்கணும், சம்பளம் கொடுக்கணும், ஒரு ஆள் இவ்வளோ நேரம் தான் வேலை பார்ப்பாங்க அப்படின்லாம் இருக்கு. இப்போ வந்து
அன்னைக்கு லேபர் குறைவு, மெட்டீரியல் குறைவு. இன்னைக்கு வந்து லேபர் அதிகம், மெட்டீரியலோட ரேட் அதிகம்.
இப்போ லேபர் தேவையில்லைங்க. ஒரு வண்டி இருந்தா போதும். அந்த வண்டியில எல்லாத்தையும் கொண்ட ரெடிமிக்ஸ் மாதிரி ஒரு மிஷின் வந்துருச்சு. அதுலயே தாறு ஜல்லி எல்லாத்தையும் போட்டு அதுவே கலக்கி அந்த லாரிக்குள்ள கொட்டிடுது. அந்த லாரி அப்படியே வரிசையா கொட்டி அப்படியே அது என்ன சொல்றது, இந்த ஃபேக்டரியில ப்ரொடக்ஷன் மாதிரி அப்படியே அந்த வண்டி மூவ் ஆக மூவ் ஆக பின்னாடி ரோடு வந்துகிட்டே இருக்குது.
அப்படி சமமா வந்துடுது.
அந்த அளவுக்கு மிஷினரிலாம் வந்ததுக்கு அப்புறமா 18 கோடி எதுக்குன்னு தெரியல. முதல்ல ஒரு கிலோமீட்டருக்கு 18 கோடின்றது ரொம்ப ஜாஸ்திங்க. ஒரு கிலோமீட்டர்ன்றது 1000 மீட்டரு. அப்ப 18 கோடி 1000தால டிவைட் பண்ணுங்க.
4 வழி சாலை இல்லைங்க, 4 ரூட்டு போடணும்ல.
இருக்கட்டுங்க. அப்போ கூட என்னங்க ஒரு மீட்டருக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கு மேல வருதுங்க. ஒரு மீட்டர் தாங்க. ஒரு மீட்டர் தான் என்ன இவ்வளவுதான் அகலம். இந்த அகலத்துல ஜல்லியும் தாரும் போடுறதுக்கு 1 லட்சம் ரூபாயா? ஒரு ரூமே கட்டிடலாங்க 1 லட்சம் ரூபாய் வச்சு. ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அதுவே ஜாஸ்தினா இவங்க என்ன போட்டு வச்சாங்க, 250 கோடி ரூபாய் செலவு பண்ணோம்னு எழுதி வச்சிருக்காங்க. எத்தனை மடங்குன்னு பாருங்க, சுமார் 15 மடங்கு.
ஆனா அதை பத்தி யாரும் பெருசா பேசல. தேர்தல் அது பெரிய விளைவு ஏற்படுத்தல.
அதுதான் எனக்கும் தெரியல.
வழக்குகள் கூட இல்லை, பொதுநல வழக்குகள் இல்லை.
2Gக்கு இவ்வளோ கதறின ஊடகங்கள் the nation wants to know அப்படின்லாம் கதறிட்டு இருந்தாங்க. இங்க வந்துட்டு இதை பத்தி யாருமே பேசாம இருக்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன டவுட் இப்போன்னா, அவங்க சொல்றது நாங்க இந்தியா புறம் 30 லட்சம் கோடி கடன் அமௌண்டா கொடுத்துருக்கோன்றாங்க.
இங்கேயாவது ஓரளவு படித்தவர்கள் இருக்கிறாங்க, ஓரளவு தொழில் செய்கிறவர்கள், தொழில் வளர்ச்சி அடைந்த மாநிலம். இங்கேயே ஒன்னையும் காணோம்.
கொஞ்சம் சதன்லயாவது இருப்பாங்க. நார்த்ல அதுவும் கிடையாது. அவனுக்கு ஒண்ணுமே தெரியாம தான் அந்த சதன் ஸ்டேட்டுக்கு கூலி வேலைக்கு வந்துகிட்டு இருக்கான். கூலி வேலைக்கு வர்றவனுக்கு எப்படி நீங்க முத்ரா லோன் கொடுப்பீங்கன்னு தெரியல. அப்படியே சரி கொடுத்ததா வச்சுக்கிட்டா இந்த 30 லட்சம் கோடியை யார் வாங்கினா? அவங்க சொல்றது பேங்க் மூலமா தான் நாங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோன்றாங்க. பேங்க்ல அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம்னு. அப்ப யார் அக்கௌண்ட் அது? இதை வந்து ஏன் பத்திரிகைகள் பேச மாட்டாங்க? 30 லட்சம் கோடின்றது சாதாரண அமௌண்ட் இல்லை. நமக்கு சென்னையில வெள்ளம் வந்தப்போ நம்ம நஷ்டம்னு சொல்லி கணக்கு போட்டது 22,000 கோடின்னு தான் சொன்னோம். 22,000 தான். இங்கே 3 லட்சம். அப்புறம் எவ்வளோ எத்தனை மடங்குன்னு பார்க்கணும். 12 13 மடங்கு அது. அப்போ ஒரு 12 மடங்கு நம்ம சென்னையில் நடந்த வெள்ள சேதத்தை போல ஒரு 12 மடங்கு அமௌண்ட்டுக்கு பணத்தை கொடுத்துருக்கீங்க. நம்ம கேட்ட 22,000 கோடியில் 500 கோடி கொடுத்துட்டு அதுக்கு மேலே தர முடியாதுன்றீங்க. இப்போ தர வேண்டிய காசையும் இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய மொத்தம் 2000 சுச்சம் கோடி, அதில் முதல் தவணையாக 450 கோடியோ என்னவோ தரணும், அதையும் கொடுக்கல. மெட்ரோ கொடுக்க வேண்டிய காசு தரல. இப்படி எங்களுக்கு தர வேண்டிய காசு எதையுமே தர்றதில்லை. இல்லடா பழைய மாடல்ல டேக்ஸை நாங்கள் வசூல் பண்ணி உனக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொன்னா, இல்லை இல்லை நான் வசூல் பண்ணி உனக்கு தருவேன்றாங்க. இப்போ நம்ம வசூல் பண்ணி அவனுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம வசூல் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளை வச்சுக்கிட்டு மிச்சத்தை கொடுத்தா போகலாம் போதும். முன்னாடிலாம் எப்படி இருக்குன்னா நாங்கள் டிஎன்ஜிஎஸ்டின்னு போடுவாங்க. அப்போ டிஎன்ஜிஎஸ்டி யாருக்குன்னா தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்டு தமிழ்நாட்டிலேயே விற்பனை ஆகக்கூடிய பொருட்களுக்கு டிஎன்ஜிஎஸ்டி வரும். இப்போ தமிழ்நாட்டில் தயாராகக்கூடிய ஒரு பொருள் வந்து பெங்களூர்ல போய் ஒருத்தர் விற்கிறாருன்னு வைங்க, அப்போதான் சென்ட்ரல் gst வரும். ஜிஎஸ்டிலாம் இல்லை, அப்போ சேல்ஸ் டேக்ஸ் மட்டும் தான். சிஎஸ்டின்னு வரும். இங்கே டிஎன்எஸ்டின்னு வரும், அங்கே சிஎஸ்டின்னு வரும். அப்போ கோயம்புத்தூர்ல வந்து ஒரு மிக்சி ஒருத்தர் செஞ்சு கோயம்புத்தூர்லேயே வித்தாருன்னா தமிழ்நாடு ஸ்டேட் சேல்ஸ் டேக்ஸ் மட்டும் கட்டினா போதும். ஆனால் அதே பொருளை கொண்டு போய் பெங்களூர்ல விற்கிறாருன்னா தமிழ்நாடு சேல்ஸ் டேக்ஸும் கட்டணும், சென்ட்ரலுக்கும் சேல்ஸ் டேக்ஸ் கட்டணும். இப்போ எப்படி இருக்குன்னா அவர் கோயம்புத்தூர்ல பாப்பநாயக்கம்பாளையத்தில் தயார் பண்ணி பாப்பநாயக்கம்பாளையத்தையே வித்தா கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க. கொண்டு வந்து வச்சது மட்டும் இல்லை, அந்த டாக்ஸையே நீங்க நாங்களே மொத்தம் நேராக வசூல் பண்ணிப்போம், அதுக்கப்புறம் நாங்கள் உங்க ஷேரை பிரிச்சு கொடுப்போம் அப்படின்றீங்க. இது வந்து இது எவ்வளோ பெரிய ஃப்ராடு வேலையா இருக்கு. இது எப்படின்னா ஒரு கூட்டு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு அண்ணன் தம்பி 5 பேர் இருக்காங்க அப்படின்னா எல்லாரும் மாசம் 10,000 ரூபா கொடுத்துடணும்பா வீட்டு செலவுக்கு அப்படின்னு சொன்னா அந்த அப்பா 10,000 எல்லாத்தையும் வாங்கி அவரு கொஞ்சம் காசும் போட்டு அந்த கூட்டு குடும்பத்தை நடத்துறாருன்னா அது ஓகே. அதை விட்டுட்டு எல்லாரும் சம்பளம் வாங்கின உடனே கொண்டாந்து என்கிட்ட மொத்தமாக கொடுத்துடணும், நான் பார்த்து உங்களுக்கு டெய்லி பிரிச்சு தருவேன் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு பையன் டாக்டரா இருப்பாரு, ஒரு பையன் படிக்காம கூலி வேலைக்கு போயிட்டு இருப்பான். எல்லாருக்கும் நான் அப்படிதான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு கூட்டு குடும்பமா அது இருக்க முடியுமா? அப்ப கூட்டு குடும்பத்தை தனி குடும்பமாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை தான் இந்த ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கு. இப்படி ஒரு அப்பா பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா அந்த டாக்டர் என்ன பண்ணுவான்? ஒரு நாள் போங்கடா நீங்களும் ஆச்சு உங்க கூட்டு குடும்பமாச்சுன்னா அவன் தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்த்து போறேன்ட்டு அவன் போயிடுவான்.
இந்த விஷயம் ஏன் அதிகம் பேசு பொருள் ஆகவில்லை?
ஏனென்றால் மோடியை கண்டு அச்சம். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகத்தை முக்கால்வாசியை வாங்கி அம்பானிட்ட கொடுத்து அதானிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ வட இந்தியாவில் பேசுவதற்கு ஊடகங்கள் இல்லை. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எடுத்தோம்னா தமிழ்நாட்டின் ஊடகங்கள் பூரா பார்ப்பனர்களின் ஊடகங்கள். சன் டிவி நக்கீரனை தவிர இது எல்லாமே பார்ப்பனர்களின் ஊடகமாக மாறி போச்சு. சன் டிவியே வந்து முக்கால்வாசி அது ஒரு மாதிரி பக்தி சேனல் மாதிரி ஆகி போச்சு. பிள்ளையாருக்கு ஒரு சீரியலை போடுறாங்க, ராமாயணத்தை போடுறாங்க.
பண்றாங்க.
வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, இந்த பொழப்புக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லையுமா திரியிறீங்க அப்படின்ற மாதிரி, இந்த கர்மத்தெல்லாம் போட்டுக்கிட்டு நாங்க வந்து திமுகவோட சார்பு சேனல்னு ஏன்டா வெளியே வந்து சொல்றீங்க, எங்களுக்கு தான் அசிங்கமா இருக்குது. தயவு செய்து அதை சொல்லாதீங்க. நாங்க கமர்ஷியல் சேனல்னு சொல்லிட்டு போயிடுங்க. நாங்க திமுக ஆதரவு சேனல்லாம் பேசாதீங்க. ரொம்ப அசிங்கமா இருக்குது, வெளியே யார்ட்டையும் பதில் சொல்ல முடியல.
தமிழ்நாட்டு ஊடகங்கள் கூட பேச பயப்படுறாங்க அப்படின்னு கூட வச்சுப்போம்.
பயப்படலை, வேண்டான்னு.
சமூக ஊடகங்கள்ல கூட ஏன் அவ்வளவு பேச?
அதுக்கு காரணம் அவேர்னஸ் குறைச்சல் தான்.
நீங்க பண்ணு விஷயம் பேசினாங்க, அன்னபூர்ணா ஹோட்டலை பத்தி மொத்தமா டீகோட் பண்றாங்க. சாம்பார் எப்படி இருக்கும் எல்லாமே கார வகைகள்ல இருந்து ஜிலேபி வகைகள் வரைக்கும் அலசி ஆராயிறாங்க. கொங்கு பகுதியில் உள்ளவங்க அப்படியே
பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க.
அன்னபூர்ணாவில சாப்பிடாத ஆளுங்களே இல்லை போல இருக்கு. அத்தனை பதிவுகளும் அன்னபூர்ணாவை பத்தி தொடர்ந்து வருது. அவ்வளவு பேசுறாங்க.
அது நம்ம சமூக ஊடகங்கள்ல ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னாங்க, குறிப்பிட்ட விஷயம் பரபரப்பா இருந்தாதான் நம்ம பேசணும்.
எது பேசு பொருளாவதோ அதை மட்டும் எடுத்துக்கிறது.
போட்டா இன்னைக்கு வியூஸ் வந்தா போதும், அறிவு தளத்துல இருந்து யோசிக்கிறதுன்றதை விட்டுறாங்க. இதெல்லாம் அறிவு தளத்துல இருந்து நம்ம பேச வேண்டிய ஒரு சப்ஜெக்ட். இப்போ இந்த நம்பர் கிடைச்ச உடனே தான் நம்ம பிரிச்சு சொன்னப்ப தானே புரியுது மக்களுக்கு. 5.6 கோடி பேருக்கு நான் லோன் கொடுத்துருக்கேன், அக்கௌண்ட்ல கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? மிச்சம் இருக்கிற 1.9 கோடி பேர் குழந்தைங்க, அவங்களுக்கு லோன் கொடுக்க முடியாது. அப்ப அப்படி பார்க்க போனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடல்ட்டாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த லோன் வாங்கியிருக்கணும் அப்படின்ற. ஏன்னா ஒரு ஆளுக்கு ஒரு லோன் தான், ஒரே ஆளுக்கு 10 முத்ரா லோன்லாம் கொடுக்க முடியாது இல்ல. அப்போ இதுல என்ன ஊழல் நடந்தது, இந்த 5.6 கோடி பேர் இருக்கு, யாரு அந்த முத்ரா லோன் வாங்கினவங்க அப்படின்றத பரபரப்பு இல்லாத சூழல்ல நம்மை போன்றவர்கள் பேசினா அதை வேறு யாராவது எடுத்து பேச ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த விஷயத்தை இன்னொரு 4-5 சேனல் பேச ஆரம்பிச்சாங்கன்னா பத்திக்கும். ஏன்னா இது வந்து ஊடகங்களை குறை சொல்றதுல அர்த்தமே கிடையாது. அதுக்கு வந்து பேரே வந்து கேம் தியரின்னு சொல்லுவாங்க. அது அப்படிதான் போகும். ஏன்னா நம்ம சொல்லு, நான் ஏற்கனவே இந்த உதாரணம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னா ஞாபகம் இல்லை, இல்லை பார்க்காத நண்பர்களுக்காக அந்த உதாரணத்தை சொல்லுவோம். பீச் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பீச் இருக்கு. ஆனால் ஒரு 2 கிளஸ்டர்ல மட்டும்தான் கடைகள் இருக்கும். ஒரு பஜ்ஜி கடைக்காரன் ஏன் யோசிக்க மாட்டான், இங்கே பக்கத்துலேயே இன்னொரு பஜ்ஜி கடை இருக்கு, நம்ம ஏன் அங்கேயே போய் போடணும்னு? ஏன்னா நீங்க வேற எங்க போட்டீங்கனாலும் கடை ஓடாது. என்ன ஆடியன்ஸ் என்ன நினைப்பான், அவ்வளோ தூரத்தில் ஒரு கடை இருக்கு, அங்கே போய் சாப்பிட்டு நல்லா இல்லைன்னா என்ன பண்றது, இங்க சாப்பிட்டோம்னா இங்க நல்லா இல்லைன்னா பக்கத்து கடையில் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனைக்கு வந்துருவான். அப்படி வரும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு காலகட்டத்தில் அந்த கடைகள் பூரா ஒரே இடமா அலைன் ஆயிடும். சமூக ஊடகங்களும் அதே போல தான். அவங்க வேற வேற விஷயம் போட்டு போட்டு பார்ப்பாங்க. ஒன்றும் ஓடலைன்றப்ப கடைசியாக ஓடுற மேட்ரு எதுன்னு பார்த்து எல்லாரும் ஒரே மேட்டர் தான் பேசுவாங்க. அன்னபூர்ணானா அன்னபூர்ணா தான் எல்லா சேனல்லையும் ஓடும். அடுத்தால வேற ஒரு மேட்டர் வந்துச்சுன்னா அந்த மேட்டர் தான் ஓடும். இந்த கேரளாவில் அந்த ஹேமா அறிக்கையை பற்றி இப்போ யாராவது பேசுறாங்களா? அது முடிஞ்சு போச்சு. அந்த வியாபாரம் முடிஞ்சு அடுத்த வியாபாரத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ நம்மளாவது என்ன பண்ணலாம், அறிவு தளத்தில் இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து சொன்னோம்னா வேறு யாராவது இதை எடுத்து மறுபடியும் அலசி ஆராய்ஞ்சாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, பயனுள்ளதா இருந்தது. கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.